அனைவருக்கும் சலாம். தமிழ்நாட்டில் எது எதுவோ நடந்து கொண்டிருக்கிறது. சட்டசபை தேர்தல் வரப்போகிறதல்லவா? அதற்காக இப்போதே எல்லா கட்சிகளும் ஏற்பாடுகள் செய்ய ஆரம்பித்து விட்டிருக்கின்றன. BJP தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு நூதன முறையை கையாண்டிருக்கிறார். அவர் சாட்டையால் தம்மை தாமே அடித்துக் கொள்கிறார். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு அணி மாட்டேன் என்றும் சபதம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஏதேதோ நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நாம் முயற்சி செய்து அந்த தேச விரோத, மக்கள் விரோத சக்திகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் அல்லவா? ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி செய்ய முடியவில்லை. ஆகவேதான் நான் நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்கும் சாட்டை அடி, செருப்பு அகற்றுதல் போன்ற விஷயங்களை அமுல்படுத்தி இறைவனிடம் புகார் செய்யப் போகிறேன் என்பதாக சொல்லுகிறார். நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் விரும்புகிறார்கள். அண்ணாமலை அவர்களுடைய காரியங்களால் தமிழ்நாட்டில் நல்லது நடக்கும் என்றால் நாம் அதை வரவேற்போம். தமிழ்நாட்டில் நன்மைகள் அதிகமாக வேண்டும், மக்கள் சுபிட்சமாக இருக்க வேண்டும், மக்களிடையே சமத்துவமும் சகோதரத்துவமும் இருக்க வேண்டும், மக்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும். பொல்லாப்புக்கு, துவேஷத்திற்கு, குரோதத்திற்கு இடமே இருக்கக்கூடாது. இதற்காக எல்லா கட்சிகளும், அரசியல் கட்சிகளும் முயற்சி எடுத்துக்கொண்டால் அது நன்றாக இருக்கும். ஆனால் என் போன்றவர்களுக்கு அரசியலில் பேசும் விஷயங்களை பார்க்கும்போது, எல்லோரும் அல்ல, சிலர் எப்படி பேசுகிறார் என்றால் நாம் காதை மூடிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இப்படியுமா அரசியல்? இப்படி பேசி வெற்றி பெற்றுவிட முடியுமா? இப்படி பேசி மக்களுடைய மனதை கவர முடியுமா? என்னை கேட்டால் நம்முடைய பேச்சு சமாதானத்துக்காக இருக்க வேண்டும், நல்ல விதத்தில் இருக்க வேண்டும். அதில் ஆவேசமோ குரோதமோ உச்ச குரலில் எடுத்துரைப்புகளோ கூடாது, கூடவே கூடாது. அண்ணாமலை அவர்கள் நூதன முறையை கையாண்டிருக்கிறார். மக்கள் எந்த அளவுக்கு அவரால் அவர் எடுத்திருக்கும் காரியங்களால் கவரப்படுவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.